ஓம் குருவே எல்லாம் பெற்ற தாய் தந்தையும் கற்பித்துக் கொடுத்த குருமார்களையும் பொற்பாதம் பணிந்து வணங்குகின்றேன். ஸ்ரீ அத்ரிமகர்ஷி ஜோதிட குருகுலம் மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பிலும் Astro Selva Tv நேயர்கள் சார்பிலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சியும் பேரானந்தம் கொள்வது உங்கள் சிவகாசி செல்வகணேசன். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பானது குரோதி வருஷத்திய கிரக சஞ்சார பலன்கள். ஆம், குரோதி வருஷத்தில் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த விதமான பொது பலன்கள் நடைபெற இருக்கின்றன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த பதிவினில் என்னென்ன செய்ய வேண்டும், எந்தெந்த முக்கிய தினங்கள் இருக்கின்றன, அதற்கு நாம் எவ்வாறு வழிபட வேண்டும், மேலும் இந்த நாட்களில் நம்மளுடைய பொருளாதார நிலை, மேலும் தங்கத்தினுடைய விலை உயர்வு, இவை அனைத்தும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆக பதிவினை முழுமையாக பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இது போன்ற ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நம்மளுடைய Astro Selva Tv சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும், அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளும். வாருங்கள், பதிவுகளுக்குள் செல்வோம். கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் என்றாலே நமக்கு அரோகரா கோஷமும் சரண கோஷமும் தான் காதில் கேட்கும். ஆம், கார்த்திகை மாதம் என்றாலே நம் கண்களில் நினைவுக்கு வருவது ஸ்ரீ முருகப்பெருமானும் சபரிமலையில் வாழும் ஸ்ரீ ஐயப்ப தெய்வமே. இவர்கள் இருவருக்காகவும் கார்த்திகை 1ஆம் தேதி மாலை அணிந்து விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய அனைவருக்கும் அந்த முருகப்பெருமானும் சபரிமலை ஐயப்ப தெய்வமும் எல்லா விதமான சகல சம்பத்துகளையும் கொடுக்க வேண்டும் என்று அவர்களிடம் பிரார்த்திக்கின்றேன். மேலும் மலைக்கு செல்ல இருக்கக்கூடிய அன்பர்கள் அரோகரா என்றும், ஐயப்பனுக்கு மாலையிட்டு செல்லக்கூடிய அன்பர்கள் சுவாமியே சரணமையப்பா என்றும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். உங்களுக்கான பிரார்த்தனை உங்களுடன் சேர்ந்து நாங்களும் பிரார்த்திக்கின்றோம். இந்த கார்த்திகை மாதத்தில் 12 ராசிக்காரர்களுக்கும் தொழில் வளர்ச்சி மிக அற்புதமாக இருக்கும். பணப்புழக்க வழக்கம் என்பது எல்லோருக்கும் நன்றாகவே இருக்கும். ஆனால் ரியல் எஸ்டேட் என்று சொல்லப்படக்கூடிய ரியல் எஸ்டேட் துறையை வேலை பார்ப்பவர்கள், அதை தொழிலாக கொண்டவர்களுக்கு சற்று பாதிப்பாக இருப்பதை காணலாம். தங்கம் வெள்ளி விலைகள் கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி வரை சீராக இருக்கும். கார்த்திகை மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு சற்று விலையினில் உயர்வடைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. காய்கறிகள், அத்தியாவசிய பொருட்கள் விலை சற்று குறையும். விவசாயம் ஓரளவு வளர்ச்சியடையும். இங்கே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு புதுவிதமான பதவிகள் கிடைக்கும். கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி முதல் தொடர்ந்து 11 நாட்கள் உங்கள் வீட்டில் மகாலட்சுமிக்கான லக்ஷ்மி பூஜை செய்து வந்து வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்கள் வீட்டினில் தீர்க்கவே முடியவில்லை என்று நீங்கள் புலம்பி தவிக்கும் கடன் சுமைகள் விரைவினில் தீர்வதை காணலாம். உங்களுக்கோ அல்லது உங்கள் குழந்தைகளுக்கோ நாகதோஷம் இருக்கிறது, சர்பதோஷம் இருக்கிறது, பாம்பு தோஷம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தோஷங்களுக்கு நிவர்த்தி செய்வதற்கு மிக அற்புதமான நாள் இந்த கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி ஆகும். இந்த கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி நாகபூஜா பஞ்சமி ஆகும். இந்த நாட்களில் நீங்கள் சங்கரன் கோவிலோ அல்லது அருகில் இருக்கக்கூடிய நாகர்கள் இருக்கக்கூடிய நாகர்களை கிரீடமாக அல்லது வாகனமாக அல்லது ஆபரணமாக வைத்திருக்கக்கூடிய தெய்வ வழிபாட்டினை மேற்கொண்டு அன்றைய நாளில் நீங்கள் செய்யும் வழிபாடானது உங்களுக்குரிய நாக தோஷங்களை நிவர்த்தி செய்து உங்களுக்கு வளமையான நாட்களாக மாற்றி கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேலும் 26ஆம் தேதி கார்த்திகை மாதம் 26ஆம் தேதி கைசிக ஏகாதசி ஆகும். அந்த கைதி ஏகாதசி என்று நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், கைசிக புராணத்தை படித்தீர்கள் என்றால் நீங்கள் இதுவரை செய்து வந்த 54 வகையான பாவங்கள் உங்களை விட்டு தொலையும் என்று சொல்கிறார்கள். மேலும் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி பரணி தீபம் கொண்டாடப்படுகின்றது. ஆக கார்த்திகை மாதம் 27, 28, 29, 30 ஆகிய நாட்களில் உங்களுடைய வீடுகளில் கார்த்திகை தீபம் ஒளிவிட்டு வீச உங்கள் குடும்பம் சகல விதத்திலும் சந்தோஷமடையும், சகல சம்பத்துகளையும் பெறும், சகல விதமான பிரகாசத்துடன் உங்கள் மனம் மகிழ்ச்சி அடையும். சிலர் கார்த்திகை 1ஆம் தேதி முதல் கார்த்திகை 30 நாட்களுமே வீட்டு வாசலில் தீபமேற்றும் பழக்கம் உண்டு. அவ்வாறு செய்வது அவர்களுக்கு மென்மேலும் சிறப்பினை கொடுக்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. கார்த்திகை 7ஆம் தேதி கோரக்கர் சித்தர் அவர்களின் சித்தர் ஜெயந்தி பூஜை நடைபெற இருக்கிறது. மேலும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை 30ஆம் தேதி பாம்பாட்டி சித்தர் அவர்களின் சித்தர் ஜெயந்தி பூஜை நடைபெற இருக்கிறது. ஆக இந்த நாட்களில் நீங்கள் சித்தர்கள் பூஜையை வழிபாடு செய்தீர்களானால் அந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் வாஸ்து செய்பவர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தை நான் வாஸ்து செய்ய வேண்டும், எந்த நாளில் செய்யலாம் என்று கேட்டீர்கள் என்றால் கார்த்திகை மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வாஸ்து பூஜை வருகிறது. உங்களுடைய கட்டுமான பணிகளை தொடங்கி மென்மேலும் வளர்ச்சிகளை பெறலாம். மேலும் இந்த கார்த்திகை திருநாளில் நாம் அனைவரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை தீபமானது கார்த்திகை மாதம் 28 13/12/2024 வெள்ளிக்கிழமை அன்று மாலை கார்த்திகை தீபம் ஏற்ற காத்திருக்கின்றார்கள். அன்று கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை பார்த்து வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் சாலச்சிறந்ததாக இருக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் செய்ய வேண்டியவர்கள் கார்த்திகை மாதத்தில் 29ஆம் தேதி மாலை 4:59 முதல் 30ஆம் தேதி பகல் 2:31 வரை தாராளமாக கிரிவலம் செய்யலாம். ஆக இப்பேற்பட்ட இந்த கார்த்திகை மாதத்தில் அனைவரும் எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் பெற்று என்றென்றும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று எம்பெருமான் அனைவரையும் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க மகிழ்ச்சியுடன். அடுத்ததொரு இனிய பதிவினில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.